ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Real life ghost stories நம்ம நிறையா பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் நான் கேள்விப்பட்ட ஆரல்ஸ் வந்து எனக்கு நேரடியாக சொன்ன ghost ஸ்டோரிஸ்லேயே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ghost story தான் நிஜமாவே என்னை வந்து ஒரு மாதிரி லைட்டாக கதிகலங்க வச்சதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு சைக்கா ஒரு மாதிரி பயங்கரம் வந்துட்டு ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ண அவர் வந்துட்டு உயிர் தப்பி பொழைச்சி வந்த கதைன்னு நான் சொல்லுவேன். இது ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த கதையை சொன்னவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தர். அவர் பேரை நான் அந்த கதையில் மென்ஷன் பண்ண போகிறது கிடையாது. பட் அதுக்கு முதல்ல நான் ஒரு சித்தரிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்துட்டு புனை பேர் சொல்லி நான் சொல்ல போகிறேன். ஸோ நள்ளிரவில் எரியும் தலை அப்படின்லாம் போட்டிருக்கேன் இல்லைங்களா? இது நிஜமாவே நடந்த ஒரு சம்பவம் தான். அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து இடைஞ்சல்கள், நிறையா வந்து தொந்தரவுகள், இதெல்லாம் மீறி எப்படி அவரும் அவர் குடும்பமும் அங்கேருந்து தப்பிச்சு வந்துச்சா வரலையான்றதை பார்த்தா இதில் பார்க்க போகிறோம். So real life ghost stories இன்றைக்கி இந்த கதையை பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கதையில் வந்து சித்தரிக்கப்பட்டு நான் போட்டு இல்லைங்களா? ஸோ பேரும் நான் வந்து நான் வைக்கிற பேரையும் நான் வச்சுக்கிறேன். அசோக்னு வச்சுக்கோங்க. Let's say Ashok plus அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர். அசோக் தான் நம்ம கதையோட அந்த ஒரு கதாநாயகர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அசோக் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று புதுசாக வாங்குறாரு. வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியை அதுக்குள்ளே கூட்டு வரதுக்கு முன்னாடி வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அந்த பர்பஸ்க்காக அவரும் அவரோட ஃப்ரெண்டும் போயிட்டு அந்த வீடை க்ளீன் பண்ணுறாங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் பிஹெச்கே ஒரு வீடு மாதிரி, கீழே அப்புறம் மேலே ஒரு ஃப்ளோர்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு வீடு. ஸோ போகிறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க. அப்படி க்ளீன் பண்ண போகும்போதே வந்துட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன கருப்பு கலரில் தாயத்து மாதிரி சில விஷயங்கள், ஒரு அந்த ஒரு கோணி பை மாதிரி சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு கருப்பு கலர் பையில் தாயத்து கட்டிலாம் அந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தவங்க வந்து என்ன இது, சரி சும்மா ஏதோ ஏதாவது இருந்திருக்கும் விளையாடுற மாதிரி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அதை வந்து கலட்டி தூக்கி வெளியே எரிஞ்சிடுறாங்க குப்பையில். ஸோ அந்த அன்னைக்கு க்ளீனிங் முடியுது. ஸோ ரொம்ப லேட் ஆனதுனால அவங்க வீட்டுக்கு போகல. ஸோ அங்கேயே ஸ்டே பண்ணிடுறாங்க. வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, மாதிரி நாளைக்கு காலைல வருவோம், வரதுக்கு லேட்டாகும், இங்கேயே ஸ்டே பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஓகே தான். இப்போது என்னென்னா, இப்போது நைட் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வாக்கில் இருக்கும். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து டமால் டுமில்னு ஒரு சத்தம். டமால் டுமில்னா பட்டாசு சவுண்ட் மாதிரி இல்லை, என்னமோ கீழே விழுகிற மாதிரி சத்தம். உடனே நம்ம அசோக்கும் அவரோட ஃப்ரெண்டும் மேலேருந்து கீழே டப்பு டப்புன்னு ஓடி வந்து பார்க்குறாங்க. ஏதோ பூனைங்கன்னு வந்துச்சா இல்லை எவனாவது வந்துட்டானான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே அப்போது எதுவுமே இல்லை. மீன்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. பெயிண்ட் டப்பாலாம் அப்படியே இருக்குது, பெயிண்ட் பண்ணது வேறு சாமான்லாம் அப்படியே இருக்குது, எதுவுமே விழவே இல்லை. இருந்தாலும் இல்லைனா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களும் போய் படுத்துடுறாங்க, தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் ஆகிடுது. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டே அந்த பால் காய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ புது வீட்டுக்கு வந்து ஃபேமிலியோட எல்லோரும் வந்து குடி வர டைமு. ஸோ அப்படி வரும்போது இது மேபி வந்து படத்தில் சொல்கிற மாதிரி இருக்கலாம். பட் இருந்தாலும் வந்துட்டு அவருக்கு நிஜமாக நடந்த விஷயம் தான் அது. வீட்டில் பால் காய்ச்சிருக்கிறாங்க. நம்ம யாவரும் நம்ம படம்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி வந்துட்டு பால் காய்ச்சும் போது பால் வந்து தீஞ்சு போயிருக்கு. சாரி தீஞ்சு போயிருக்கா, திரிஞ்சு போயிருக்கு, கெட்டு போயிருக்கு பேசிக்காக பால்.
ஸோ அந்த சம்பவம் நடந்திருக்கு. அண்ட் உள்ளே அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சோடனே வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு திடீர்னு வழுக்கி கொஞ்சம் அந்த கால் இதாகிற மாதிரிலாம் வந்துட்டு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சும்மாவே சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்பா கெட்ட சகுனம் பாது அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஆனால் நம்ம அசோக் பார்த்திங்கன்னா பெருசாக அந்த இந்த இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் வந்து பெருசாக வந்து ஈடுபாடு இல்லாத ஒரு நபர். ஸோ அதனால் அதெல்லாம் கண்டுக்காமல் வந்துட்டு அந்த வீட்டை ஜாலியாக வந்துட்டு அப்படியே வாழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒன்று நெகட்டிவாக, பையனுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஏதோ மார்க்ஸ் கம்மியாக வராத மாதிரி, பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு டச் இல்லாத மாதிரி, அசோக் அவர்களுக்கும் வந்து ஒரு மாதிரி ஒர்க்கில் என்னமோ டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அசோக்கோட ஒய்ஃப் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் சரியாக போகல. வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்குமே ஒரு மாதிரி சண்டையாக ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அசோக்கு அப்போ தான் கொஞ்சமாக லைட்டாக ஏதோ உறுத்த ஆரம்பிக்குது. சரி ஏதோ ஒன்று ஒரு வேளை சரியில்லாமல் தான் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு நாள் நைட்டு நைட்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வேறு ஒரு அவங்க ரிலேட்டிவ் கெஸ்ட்டாக ஒருத்தர் வந்திருக்காரு. ஸோ அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அசோக்கு அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்கிற மணி ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அசோக் திடீர்னு நைட்டு வந்து அந்த முழிப்பு வருது. அந்த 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 டைமில் முழிப்பு வந்தோடனே ஏன் முழிப்பு வருதுன்னா ஏதோ லைட்டாக அவருக்கு ஏதோ கருகிற ஸ்மெல் மாதிரி வந்திருக்கு. என்ன என்னமோ சரியில்லையே, என்ன என்ன இந்த மாதிரி வருது, ஸ்டவ் கிவ் ஆன் பண்ணி அப்படியே ஆஃப் பண்ண மறந்துட்டாங்களா, அந்த மாதிரிலாம் வந்துட்டு தாட்ஸ் வருது. கண்ணை முழிச்சு பார்த்தா அவருக்கு லெஃப்ட் சைடில் அவர் அப்பாவுடைய தலை வந்து அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஓகே, சொல்லப்போனால் ஏதோ ghost ரைடர் மாதிரி கதை ஒரு இடம்ன்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அவங்க சொன்னது தான். பட் அவரை நான் நிஜமாவே ரொம்ப நம்புகிறேன். இது டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு கதை தான். ஸோ கதைக்குள்ள வருவோமே. அவங்க அப்பாவுடைய தலை பார்த்தீங்கன்னா வந்து அந்த ghost ரைடர் அந்த இதில் வர மாதிரி அப்படியே குபு குபுன்னு எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. அவங்க அப்பா வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு, அவருக்கு தெரியவும் இல்லை. அதுக்கப்புறம் இவர் ஓடி போய் தண்ணியெல்லாம் எடுத்து மேலே ஊற்றி அணைச்சி ஒரு வழியாக வந்துட்டு அவரை சாந்தப்படுத்தி உட்கார வச்சிருக்கிறாங்க. பட் இன்ஃபேக்ட் அவருக்கு எதுவுமே தெரியாமல் அந்த நெருப்புலையும் தூங்கிட்டு இருக்காரு. இப்போ கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி அவர் தலையில் நெருப்பு பத்துச்சு? No idea. So இதை யோசிச்சுக்கிட்டே திருப்பியும் அசோக் படுத்து தூங்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு இடி இடி இல்லை, இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சைன் மாதிரி, ஒரு முன் முன் இது மாதிரி முன் அறிவிப்பு மாதிரி. அடுத்த வாரத்திலேயே அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு உடம்பு முடியாமல் போயிடுது. அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் உங்கள் அப்பாவுக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கிட்டத்தட்ட ஃபேமிலியே ஒரு மாதிரி வந்துட்டு இது நொடிஞ்சு போயிடுறாங்க. ஸோ இது முடிஞ்ச அடுத்த சில நாட்கள்லேயே அவங்க அம்மாவும் கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அப்பாவுக்கு கேன்சர், அம்மாவும் கீழே விழுந்துடுறாங்க, முடியல. ஸோ கிட்டத்தட்ட குடும்பத்துக்குள்ளே எதுவுமே ப்ராப்பராக போகாத ஒரு டைமில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டைம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு வந்துட்டு அசோக்குக்கு ஏதோ ஒன்று தோண ஆரம்பிக்குது. சரி, சம்திங் is there, இங்கே எதுவோ ஒன்று இருக்குன்றது வந்துட்டு கொஞ்சம் அவரே உணர ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த யூடியூப்பு அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே நம்ம வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் அவருக்கு தாட்ஸ் வருது. அந்த மாதிரி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு வருது. அந்த தாட்டுக்கு அவர் மெயினாக வந்ததுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அசோக்கே பயங்கரமான ஒரு பாசிட்டிவான பர்சன். ஆனால் அந்த டைமில் அசோக்கே வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மேலே போய் சூசைட் பண்ணிடலாமா, இந்த மொட்டை மாடிலேருந்து குதிச்சிடலாமா, அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு மாதிரி மைண்ட் தாட்ஸ்லாம் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் போனதுனால தான் சரி வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவரே முடிவு பண்ணுறாரு. ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத டைமில் சரி நிஜமாவே இந்த வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னா நான் இப்போ உட்காந்து நான் வந்து நான் பேசுகிறேன், என் முன்னாடி அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருமே இல்லாத டைமில் அவர் போய் உட்கார்றார் ரூமில். ரூமில் உட்காந்து கண்ணை மூடி அவர் வந்து அவர் பாட்டுக்கு வந்துட்டு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு, பேச ஆரம்பிக்கிறார். யாராக இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு இப்போ லைட்டாக எனக்கே ஒரு மாதிரி ஆகுது. கொஞ்ச நேரத்துலேயே ஃப்ளோர்லேருந்து அப்படியே மேலே வந்துட்டு ஒரு உருவம் வருது. வந்ததுக்கப்புறம் இவருக்கு லிட்ரலாக இவரால் வந்துட்டு அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியலன்னு சொன்னார். அதாவது ஒரு மனுஷன் நான் இப்படியே தான் இருக்கேன், என்னால் என்னால் நான் வந்துட்டு பேசணும்னு நினைக்கிறேன், என்னால் பேச முடியல. நான் என் கையெல்லாம் மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் மூவ் பண்ண முடியல. ஏதோ வந்து அப்படியே ஸ்டில்லாக ஏதோ வந்துட்டு உறைஞ்சு போன மாதிரி நான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் தான் பேசலை, அந்த பக்கம் ஒன்று கிரவுண்ட்லேருந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிது. என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் என்னோடய இடத்துல வந்து உட்காந்துட்ருக்கிறீங்க, என்னை வந்து நிம்மதியாக நீங்கள் இருக்கவே விட மாட்டீங்க, உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் வார்ன் பண்ணிட்டேன் நிறையா தடவை, நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை, அதனால் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு உன் குடும்பத்துக்கு உனக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் சில பல நிமிஷங்களுக்கு அப்புறம் இவர் நார்மல் ஆகுறாரு. நடந்ததை நான் போய் யார்கிட்ட சொல்லுவேன், வீட்டில் சொன்னால் பயந்துருவாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு. அந்த பெயிண்ட் கூட இருந்தார் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே, ஏன்னா புது வீடு காசு போட்டு வாங்கியிருக்கிறாங்க, அப்படியே விட்டுட்டு போக முடியாதுல்ல, சரி நம்ம அடுத்த வீடு பார்க்க ஆரம்பிக்கலாம், இதை வாடகைக்கு இது விட்டுறலான்ற மாதிரிலாம் பிளான்லாம் போகுது. அந்த டைமில் தான் மறுபடியும் வீட்டில் வந்து இன்னொரு சம்பவம் நடக்குது. எப்படி ஃபஸ்ட் டைம் பேசினான்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த முறை மறுபடியும் வந்துட்டு கூப்பிட்டு சரி சில விஷயங்களுக்காக திருப்பி அதை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணும்போது அப்போ தான் தெரிய வருது அங்கே இருந்தது ஒன்று இல்லை ரெண்டு ஆவிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆ சரி ஓகே. ஸோ அதனால் வந்துட்டு அந்த பிரச்சனைலாம் போயிட்டுருக்க டைமில் வந்து சரி ஃபைனலாக முடிவு பண்ணுறாங்க, ரைட்டு இங்கே இருந்தால் இனி வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீடு பார்க்குறாங்க. அண்ட் பார்த்து ஷிஃப்ட் பண்ணி அங்கேயும் போகிறாங்க. You know what, அந்த இன்னொரு வீட்டுக்கு போனாங்க இல்லைங்களா, போனதுமே ஒரு மாதத்தில் அவங்க அப்பாவுக்கு அந்த கேன்சர் விஷயம் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கு நடுவில் கிட்டத்தட்ட அவங்க அப்பா பெட் ரிட்டன்னே சொல்லலாம். ஸோ அந்த டைமில் அவ்வளோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்து வெளில அந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு கேன்சர் குணமாயிருது. அவங்க அம்மாவுக்கு சொன்னா இல்லைங்களா, அவங்க கீழே விழுந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் உடம்பு நல்லாயிருது. அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிரச்சனையும் வந்துட்டு தீர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவர் அந்த சைடே வந்துட்டு போகல அப்படின்னு சொன்னார். பட் இருந்தாலும் அந்த ஃபேஸ் ஒரு six month to eight months பார்த்திங்கன்னா வந்து என்னை ரொம்ப வந்து பாடாப்படுத்திருச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிஜமாவே வெகு சிலர் இவர் வந்து என்ன ரொம்ப close to heart person plus ரொம்ப க்ளோஸ் வேறு. ஸோ இது வந்துட்டு டெஃபினட்டாக பொய்யில் நிஜமான விஷயந்தான். இருந்தாலும் நம்ம சொல்கிற அதே ஒரு பழைய டைலாக் தான், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்யா. ஐயோ வேறு ஏதாவது வளர்றனோ, சரி ஓகே, நான் உணர்ற வரைக்கும் நான் வந்துட்டு நம்பலை, இன்னும் வந்துட்டு அதெல்லாம் எக்ஸிஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. So let's wait and see. So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.